வணக்கம். குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் கீழ் துப்புரவு தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி துப்புரவு தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் நகராட்சி அலுவலகம் முன்பு ஏஐடியூசி தொழிற்சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி துப்புரவு தொழிலாளர்கள் ஏஐடியூசி மாநில செயலாளர் தண்டபாணி தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அறிவித்த முப்பத்தி ஓரு மாத தினக்கூலி அரியர் பணத்தை உடனடியாக வழங்கிட வேண்டும், மலைக்கோட், கையுறை, சோப் உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கிட வேண்டும், ஒவ்வொரு நாளும் வேலை நேரத்தை மாற்றிக் கொண்டிருக்கும் போக்கை கைவிட வேண்டும், துப்புரவு தொழிலாளர்களுக்கு சொந்த குடியிருப்பு வசதி கட்டிக் கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் துப்புரவு தொழிலாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
செய்த ஊதியத்தை
நிர்ணயம் செய்த ஊதியத்தை
வழங்க மறுக்கும் நகராட்சியை
வழங்க மறுக்கும் நகராட்சி
தொழிலாளர்களை வஞ்சிக்காதே,
தொழிலாளர்களை வஞ்சிக்காது.
முப்பது நாள் வேலை செய்தும்
முப்பது நாள் வேலை செய்தோம்
இருபத்தி நாலு இருபத்தி ஆறு நாள் சம்பளமே தொழிலாளிக்கும் சட்டப்பூர்வ இ சட்டை சட்டப்பூர்வ இ சட்டை
இருபத்தி ஆறு நாள் ஒப்பந்த தொழிலாளிக்கும் சட்டப்பூர்வ இஎஸ்ஐ அட்டை
ஒப்பந்த தொழிலாளிக்கு வழங்கிடு.
ஒப்பந்த.